ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம வருண்ஜோதி டெக்ஸில் இருக்கோம். நம்ம வருண்ஜோதி டெக்ஸ் எங்கே இருக்குன்னா Madurai கீழவாசல்ன்ற இடத்துல இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த டாப்ஸ் பார்த்தீங்களா உங்களுக்கு வந்து வெறும் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இந்த டாப்ஸ் ஒரு அம்பர்லா டாப்பு, லாங் டாப்பு, நெக்கில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்டு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவோட கொடுத்துருக்காங்க. இந்த டாப்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது ஒரு நல்ல லாங் அம்பர்லா டாப்பு. இதுலேயே த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பார்க்க ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். உங்களுக்கு போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இதுவும் டூ ஃபிஃப்டி தான். இது வந்து இதுவும் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இதில் வந்து ஓப்பன் டாப், இது உங்களுக்கு ஷார்ட் டாப் லைட்டாக. இது வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வந்துடும். நெக்கில் இதுலேயும் எம்ப்ராய்டிங் டிசைன் வந்துடும். இது உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல க்ரீனில் வந்து நல்லா மல்டி கலரில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து உங்களுக்கு ஓப்பன் அம்பர்லா டாப் தான், லாங் டாப்பு. இதில் வந்து இதுலேயும் உங்களுக்கு நெக்கில் எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு Alia cut model. Alia cut model நம்ம எங்கே எடுத்தாலும் வெளியில் எடுத்தால் ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே வரும். இது நம்மக்கிட்ட ஆஃபர் ப்ரைஸில் இப்போ டூ ஃபிஃப்டியில் மட்டும்தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு அம்பர்லா குர்த்திஸ் தான். இதில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு நெட்டில் நெக்கில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவு. இது உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி மட்டும்தான் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து ஓப்பன் டாப்பு, நல்ல லாங் டாப்பு அண்ட் நெக்கில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவு. இது உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு அம்பர்லா டாப்பு. இதில் வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வந்துடும். ஸ்லீவ்ல வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பிளைனான டாப் தான். பட் ஆனால் போட்டால் ரொம்பவே நீட்டாக இருக்கும். காலேஜ் வேறு எல்லாத்துக்கும் ரொம்ப நீட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த டாப்பும் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்கில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் வந்துடும். அண்ட் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வந்துடும். இது வந்து ஒரு லாங் அம்பர்லா குர்த்திஸ் தான். இது உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும், நீட்டாவே இருக்கும் வேர் பண்றதுக்கு. இது பார்த்தீங்கன்னா Alia cut model. Alia cut model வந்து நம்ம வெளியில எடுத்தோம்னா எங்க எடுத்தாலும் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேல வரும். பட் ஆனால் நம்ம கிட்ட இன்னைக்கு வந்து ஆஃபர் பிரைஸ்ல வெறும் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு எங்கேயுமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் டாப்பு உங்களுக்கு வந்து ரெட் கலர், ஃபுல் ரெட்டு ஒரே கலர்ல கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் போட்டால் ரொம்பவே காலேஜ் வேருக்கெல்லாம் போட்டால் ஆஃபீஸ்க்கு போட்டு போகிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது நம்ம கிட்ட டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு அம்பர்லா டாப்பு உங்களுக்கு வந்து பிளைனாக கொடுத்துருக்காங்க. பட் டபுள் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. போடுறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். அண்ட் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு நம்ம கிட்ட டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா இதுவும் டூ ஃபிஃப்டி தான் நம்ம கிட்ட. இது வந்து நெக்கில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் டாப்பு. இது ஆஃபர் ப்ரைஸ்ல நம்ம கிட்ட டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் டாப் தான் நமக்கு. இதுல வந்து நெக்ல வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுலேயே three fourth sleeve and puff sleeve கொடுத்துருக்காங்க. இதுல இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் டூ ஃபிஃப்டி மட்டும் தான் ஆஃபர் ப்ரைஸ்ல. இது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும், நீட்டா இருக்கும். கலர்ல டிஃப்ரென்ஸ் கலர்ஸ் இதெல்லாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக்கு. பட் ஆனால் பார்க்க பிளைனாக இருந்தாலும் போட்டோம்னா ரொம்ப ராயலாக இருக்கும், நீட் அண்ட் கிளீன் நீட்டாக இருக்கும். ரொம்ப மெட்டீரியல்லாம் ரொம்ப சாஃப்டான நல்ல காட்டன் மெட்டீரியல், போடுறதுக்கு நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. இது டூ ஃபிஃப்டி மட்டும் தான் நம்ம கிட்ட. இது பார்த்தீங்கன்னா டாப் ஃபுல்லாக பிளைனாக கொடுத்து மேலே மட்டும் மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
இதில் வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓப்பன் டாப்பு. இதுவுமே ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான் இன்னைக்கு நம்மக்கிட்ட. இது பார்த்தீங்கன்னா அம்பர்லா டாப்பு. இதில் வந்து உங்களுக்கு நெக்கில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க அண்ட் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இது வந்து லாங் அம்பர்லா டாப்புக்கு. இதுவும் நமக்கு ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா நல்ல க்ரீன் கலர், நல்ல க்ரீன் கலரில் வந்து கான்ட்ராஸ்டாக வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு இது டூ ஃபிஃப்டி தான். ஐம்பது த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க அண்ட் பஃப் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல லாங் அம்பர்லா குர்த்தி. இது நமக்கு ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான் இன்னைக்கு. இந்த டாப் பார்த்தீங்கன்னா இது நம்மக்கிட்ட டூ ஃபிஃப்டி தான். இது வந்து ஃபுல் பிளைனாக கொடுத்துருக்காங்க. பட் நெக்கில் மட்டும் உங்களுக்கு நீட்டாக எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் தான் வரும். அண்ட் லாங் அம்பர்லா குர்த்தி. இது நம்மக்கிட்ட டூ ஃபிஃப்டி மட்டும்தான். பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இதுவும் நம்மக்கிட்ட டூ ஃபிஃப்டி தான். அண்டு நெக்கில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட் கலரில். த்ரீ ஃபோர்த் ஸ்லீவு. இது ஓப்பன் டாப் நமக்கு. இதுவும் நம்மக்கிட்ட ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். காலேஜ் வேர் போடுறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு அம்பர்லா டாப்பு. இதில் வந்து நெக்கில் மட்டும் பிளைன் டிசைன் கொடுத்துட்டு டாப் ஃபுல்லாக வந்து பிளைனாக இருக்காங்க. நெக்கில் மட்டும் எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவு. ஸ்லீவ்ல வந்து பார்டர் மாதிரி எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க நமக்கு. இதுவும் டூ ஃபிஃப்டி மட்டும்தான் நமக்கு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு லாங் அம்பர்லா குர்த்திஸு. இதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் டிசைன், நெக்கில் வந்து நல்லா ஓவர் ஒர்க்கு கொடுத்துட்டு கீழே வந்து பிளைன் ஒர்க்கு லைட்டாக ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கீழே பார்டர் மாதிரி பார்டர்லேயும் எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வரும். இதெல்லாம் எடுத்தோம்னா நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் வெளியே எடுக்க முடியும். ஆனால் பட் இன்னைக்கு நம்ம கடையில் ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது வந்து ரெட் அண்ட் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. ரெட் கலர் இதில் வந்து ஒயிட்டில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. And three fourth sleeve and puff sleeve கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஓப்பன் டாப்பு. இது இன்னைக்கு நான் ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான் நம்ம கடையில். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் இருக்க கலெக்ஷன்ஸ் தான் பார்த்தோம். இந்த இந்த மாதிரி ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் வாங்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி டெய்லி போடுற ஆஃபர் ப்ரைஸ் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். நம்ம கடை எங்கே இருக்குன்னா Madurai கீழவாசல்ன்ற இடத்துல வருண் ஜோதி டெக்ஸ் தான் நம்ம கடை. ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கண்டினியூஸாக வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம் நாங்கள். Thank you.